Welcome to EDIFICATION. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங் டாபிக், நம்ம தமிழில் கைவிட்டுரு, இல்லை இது தேவையே இல்லாதது, இது பயன்படாது, இல்லை இதை விட்டுறது தான் பெஸ்ட்டு, இல்லை உனக்கு இது ஹார்ம்ஃபுல்லாக இருக்குது இல்லையா, ஸோ இதை நீ என்ன சரி கம்ப்ளீட்டாக நீக்கிரு, இது மாதிரி தேவையில்லை, விட்டு விடு, உன்னை விட்டு விலக்கி விடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இதுக்கெல்லாம் என்ன ஃப்ரேஸ் யூஸ் பண்ணலாம்னா இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் கொடுத்துருக்கிறேன், ஸோ மறக்காமல் செக் பண்ணுங்க. அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ரேஸ் தான் get rid of. Okay, get rid of. இது நீங்கள் எல்லா டென்ஸ்லையும் யூஸ் பண்ணலாம். டென்ஸுக்கு தக்கன வேர்ப் என்ன செய்யும், மாறும், அவ்வளோதான். ஓகே, மற்றபடி கெட் rid of அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட இருந்து என்ன செஞ்சிடாத, விலக்கிரு, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதா அர்த்தம். ஓகேவா? எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீ பயன்படுத்தாமல் இருக்கிற இந்த பழைய ட்ரெஸ்ஸை நீக்கிரு. அப்போ நீக்கிருன்னா என்ன அர்த்தம், விலக்கி விடு, உன்னை விட்டு விலக்கி விடு அப்படின்னு சொல்லும்போது get rid of. Okay, you should get rid of old clothes you don't use. You should get rid of old clothes you don't use. இந்த இடத்துல நம்ம ஷுட்டு போடுறோம் இல்லையா? ஷுட்டு போடும்போது ரொம்ப அழுத்தமாக சொல்கிறோம். நாம நம்ம பசங்க கிட்ட சொல்லும்போதும் நம்மளோட நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போதும் நம்ம ஷுட்டு போட்டு இதை அழுத்தமாக சொல்லலாம், இதை விளக்கிரு அப்படின்னு சொல்லலாம். பட் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பர்சனாக இருக்கும்போது நாம நம்ம அழுத்தமாக சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லலாம், நம்மளுடைய சஜஷனை சொல்லலாம். சஜஷனை சொல்கிறதுல could ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Could plus V one. Video link டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ அப்போ நீங்கள் சஜஷனாக சொல்லும்போது you could get rid of old clothes you don't use அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த இடத்துல உங்களுடைய சஜஷன் தேவையில்லாத நீ என்ன செஞ்சிரு, கழிச்சிரு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்து அவன் தன்னுடைய கெட்ட பழக்கங்களை விட்டு விட வேண்டும். அவன் அவனோட பேட் ஹேபிட்டை என்ன செஞ்சிடணும், விட்டு விட வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். He should get rid of his bad habit. He should get rid of his bad habits. அவனுடைய கெட்ட பழக்கங்களை விட்டுவிட வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இதுவே உங்க சஜஷன், அவன் விட்டுட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்ன சொல்லலாம், he could get rid ofன்னு சொல்லலாம். இல்லைன்னா நீங்க சொல்லும்போது you could get rid of, he could get rid ofனா இந்த இடத்துல உங்களுடைய சஜஷன், அதை விட்டுடுறது நல்லது அப்படின்னு உங்களுடைய சஜஷனை சொல்ற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து இந்த சட்டை ரொம்ப பழசா இருக்கு, நீ இதை போட்டு விடலாம். ஓகே, இந்த சட்டை ரொம்ப பழசாயிட்டு நீ இதை என்ன செஞ்சிரு, கழிச்சிரு, இது வேணாம் கழிச்சிரு, அதாவது விலக்கி விடு. The shirt is too old. The shirt is too old. You should get rid of it. இல்லைன்னா you can get rid of it. இதை நீ கழிக்கலாமே அப்படின்னு கேட்குறோம். நம்ம டென்ஸுக்கு தக்கன நம்ம சொல்லக்கூடிய விதத்துக்கு தக்கன நீங்கள் டென்ஸை மாற்றிக்கலாம். பட் ஆனால் கழிச்சிரு, வேணாம், விட்டு விடு, விலக்கி விடு, கைவிடு, இதுக்கெல்லாம் கெட் rid of தான். Okay, you could get rid of, you can get rid of. Okay, அடுத்து.
நீ ரொம்ப சிகரெட் குடிக்கிற, அந்த பழக்கத்தை விட்டுரு, அதை விட்டுரு, கண்டிப்பாக விட்டுறணும், நீ விட்டே தீரணும். இப்படி சொல்லும்போது you smoke too much. You smoke too much. You should get rid of that habit. You should get rid of that habit அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, அடுத்து உன் ரூம் எல்லாம் ரொம்ப குப்பையாக இருக்குப்பா, கொஞ்சம் எதையாவது கழிச்சு விட்டா நல்லாயிருக்கும். ரூம் ஃபுல்லாக எப்படி இருக்குது? ரொம்ப குப்பையாக இருக்குது. இல்லைன்னா எல்லா திங்ஸும் அடைச்சி போயிருக்குது, கொஞ்சம் எதையாவது கழிச்சு விட்டா நல்லாயிருக்கும். எப்படி சொல்லலாம்? Your room is full of junk. Your room is full of junk. You should get rid of some stuff. Some stuff. Okay, ஸ்டஃப்னா என்ன? அதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சில பொருட்கள், குறிப்பிட்டு சொல்லாமல் ஏதோ ஒரு சில விஷயங்களை நீ என்ன செய்யலாம், ரிமூவ் பண்ணிரு அப்படின்னு சொல்கிறோம். Okay, your room is full of junk. You should get rid of some stuff. Okay, அடுத்த நீ ரொம்ப யோசிக்கிற, நீ என்ன செய்கிற, ரொம்ப ரொம்ப யோசிக்கிற, அந்த டென்ஷன் வேணாம் விட்டுரு, ரொம்ப யோசிக்கிற அது வேணாம் விட்டுரு. அப்போ என்ன செய்கிற, அந்த இடத்துல திங்க் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை விட்டுற சொல்கிறோம் இல்லையா? So you are overthinking too much. You are overthinking too much. You should get rid of that stress. You should get rid of that stress அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறோம் உங்களை. ஓகே, அடுத்து அவன் எப்பவும் உன்னைய சிரமப்படுத்துறான்ல, அவன் எப்போ பார்த்தாலும் உன்னைய டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான்ல, வேணாம், அவன் அவன் உனக்கு செட் ஆக மாட்டான், அவனை விட்டுரு சொல்லுவோமா? அவன் வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது that guy always annoys you. That guy always annoys you. Annoys என்னது? தொல்லை பண்ணுறது, சிரமப்படுத்துறது, டார்ச்சர் பண்ணுறது. Annoys you. You should get rid of him. You should get rid of him. Okay, you should get rid of him. அடுத்த இந்த ஜீன்ஸ் இப்போவே உனக்கு போடவே முடியல பாரு, இந்த ஜீன்ஸ் பேண்ட் உனக்கு இப்போ போடவே முடியல, வேணாம் விட்டுரு, இது வேணாம், வேற எடுத்துக்கலாம் சொல்லுவோமா? அப்போது this jeans doesn't even fit you now. This jeans doesn't even fit you now. Just get rid of it. Just get rid of it. Okay, இது வரைக்கும் கெட் ரிட் ஆஃப் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறமாயிட்டு என்னென்ன டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நான் இதை போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்கிறோம். இது எனக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது, அதனால நான் என்ன செய்ய போகிறேன், இதை விலக்கப் போகிறேன், கைவிடப் போகிறேன், இல்லைன்னா கழிக்க போகிறேன், இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல போகிறோம். நான் இதை வந்து செஞ்ச போகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஃப்யூச்சரில் நான் இதை போட்டு விடுவேன். I will get rid of it. I will get rid of. Will வந்துருச்சுனாலே இங்கே என்ன ஆச்சு, இது ஃபியூச்சர் ஆயிடுச்சு. I will get rid of it. நான் இதை விட போகிறேன் அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்து நேற்று நான் அதை போட்டேனே, நேத்தே நான் அதை கழிச்சிட்டேன், நேத்தே அந்த க பழக்கத்தை நான் கைவிட்டுட்டேன். இது மாதிரி நேத்தே நான் அதை முடிச்சிட்டேன், விலக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கெட் வந்து பாஸ்ட்டுக்கு மாறும்போது காட்னு மாறுது. இங்கே தான் நீங்கள் நோட் பண்ணணும். ஓகே, பாஸ்டில் ஒரு விஷயத்தை நாம் விலக்கிட்டோம், நம்மளிடமிருந்து அதை தனியாக பிரித்து கொண்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது got. I got rid of it yesterday. I got rid of it yesterday. It வந்து இது, நான் இதை நேத்தே என்ன செஞ்சிட்டேன், என்னை விட்டு விலக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். Okay, I got rid of it yesterday. பாருங்க, நான் அதை வேண்டான்னு விட போனேன், ஆனால் கருத்தை மாற்றிக்கிட்டேன். அது வேணான்னு விட தான் போனேன், அப்புறமா என்னோட நினப்பை வந்து என்ன செஞ்சுட்டேன், மாற்றிக்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாஸ்டில் தான் ஒரு விஷயத்த நான் செய்யலான்னு போனேன் போயினேன், அந்நேரம் என்ன ஆயிடுச்சு, மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது I was going to get rid of it, அதை விட்டுடலான்னு போனார் இல்லையா? அப்போ போயிட்டு இருந்தார். அப்போ அது ஒரு ஷர்டைன் பீரியட் ஆஃப் டைம் நடந்திருக்கு. ஸோ அதனால பாஸ்ட்டுக்கு என்ன செய்யணும், கண்டினியூஸ் யூஸ் பண்ணுறோம். I was going to get rid of it but I changed my mind. But ஆனால் என்ன நான் மனசு மாற்றிக்கிட்டேன். Okay, but I changed my mind. I was going to get rid of it but I changed my mind. Okay, அடுத்து அவன் அந்த காரை கடந்த வருஷமே போட்டு விடுவேன்னு சொன்னான்ப்பா. பாஸ்டில் ஃபியூச்சர் இல்லையா, போட்டு விடுவேன் என்றான். அவன் அந்த காரை போன வருஷம் பாஸ்ட்டு போட்டு விடுவேன்னு சொன்னான். போன வருஷம் நீங்கள் அவனை பார்த்து பேசும்போது அப்போ அவர் ஃபியூச்சரை பற்றி பேசியிருக்காரு. நான் இந்த காரை வந்து என்ன சொல்ற விற்க போகிறேன், இல்லை யார்கிட்டயாவது கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ பாஸ்ட் ஃபியூச்சர்னாலே நீங்கள் வுட் யூஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ he said he said he would get rid of that car last year. He said he would get rid of that car last year. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பாஸ்ட்ல ஃபியூச்சரை பத்தி பேசுனதெல்லாம் அட் the ப்ரெசன்ட்ல நீங்க பேசும்போது நீங்க வுட் போட்டு பேசணும். ஓகேவா? He said he would get rid of that car last year. அடுத்து பாருங்க, நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அதை போட்டு விட்டுருப்பேன், இல்லைன்னா அதை கழிச்சிட்டு இருப்பேன். நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அதை செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஒரு ஹேபிட்டை நம்ம விட்டு விட்டிருப்பேன், விலக்கி இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா கவனிக்கணும், இந்த இடத்துல என்ன கான்செப்ட்னா, நீ முன்னாடியே சொல்லியிருந்தா இது இமேஜினேஷன். அவங்க முன்னாடி எதுவுமே சொல்லலை, நான் அதை போட்டிருப்பேன், விட்டிருப்பேன், விலக்கி இருப்பேன். அப்போ அவர் இப்பவும் அந்த ஹேபிட்டை விலக்கலை, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த அவர் அவரை விட்டு விலக்கவில்லை, இன்னும் அவர் கூட தான் இருக்கு. அப்போ இது கம்ப்ளீட்டாக நம்மளுடைய இமேஜினேஷன் இல்லையா? இந்த இமேஜினேஷனுக்கு நீங்கள் would have plus V three use பண்ணணும். இது ரூல்.
இது மாதிரி ரூல் சொல்லும்போது ஜஸ்ட் ரூலை நோட் பண்ணி எந்த டென்ஸில் எந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோங்கிறத நோட் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஈஸியாக என்ன செய்யும், மைண்டில் பதிஞ்சிடும். அந்த சுச்சுவேஷனுக்கு அப்போ ஓகே இந்த ரூலில் யூஸ் பண்ணி பேசிடணுங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணும். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம். நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நான் வந்து அதை செஞ்சுருப்பேன், இல்லை நான் அதை கைவிட்டிருப்பேன், வேண்டான்னு சொல்லியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது I would have gotten, நான் we three சொன்னாலே would have plus V three. இங்கே get, got, gotten. Gotten தான் V three. Get, got, gotten. I would have gotten rid of it. I would have gotten rid of it. நான் அதை விட்டு விட்டிருந்திருப்பேன், கைவிட்டிருந்திருப்பேன், விலக்கி இருந்திருப்பேன். I would have gotten rid of it if you had told me earlier. If condition, நீ சொல்லி இருந்தன்னா, if you had told me earlier, நீ முன்னாடியே சொல்லி இருந்தன்னா, I would have gotten rid of it. நான் இதை விட்டிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றோம். ஸோ கம்ப்ளீட் இமேஜினேஷனுக்கு நாம பாஸ்ட் இமேஜினேஷனுக்கு would have plus V three use பண்ணணும். ஓகே, ஸோ இந்த get rid of வேணாம் விட்டுரு இனிமேல் சொல்றதுக்கெல்லாம் இனிமேல் get rid of use பண்ணுங்க. அட் the same time நான் உங்களுக்கு ரெண்டு மூணு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற கிராமர் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம ஒரு பேப்பரில் ரைட் பண்ணி நீங்கள் டெய்லி பார்க்கக்கூடிய இடங்கள்ல பேஸ்ட் பண்ணி என்ன செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் அந்த சுச்சுவேஷனுக்கு தக்கன நம்ம என்ன செய்வோம், ரூல்ஸ் அப்ளை பண்ணி பேசுவோம். ரொம்ப ரூல்ஸ் பார்க்கலனாலும் கண்டிப்பாக நம்ம பேசும்போது கிராமர் எரர் இல்லாமல் நம்மளுடைய ஸ்போக்கன் வந்து கன்வே ஆகணும், நம்ம மெசேஜ் கன்வே ஆகணும். அப்படி ஆனாதான் நம்ம கரெக்டாக பேசுகிறோன்னு அர்த்தம். So please follow all those things what I am said. Thank you.